அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் 27ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. மேலும் இந்த நாளை விசேஷம் சேர்க்கும் விதமாக சித்திரை மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாள் முழுமையுமே நமக்கு அமாவாசை திதி வந்து இருக்குது. ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்திருக்கக்கூடிய அமாவாசை திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாகவும் விசேஷம் பொருந்தியதாகவும் கருதப்படுது. மேலும் இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் தாந்திரிக பரிகாரங்களுக்கும் நமக்கு அபரிமிதமான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல துளி அளவும் சந்தேகம் வேண்டாம். நாள் ரொம்ப விசேஷங்கிறதுனால தான் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்குறேங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ரீசெண்ட் டேஸாக நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால வீடியோக்கள் எதுவும் என்னால் சரிவர போட முடியல. இருந்தாலும் இந்த அமாவாசை ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் என்னுடைய வேலைகளை ஒதுக்கி வச்சுட்டு உங்களுக்காக வந்து இது போல் பரிகாரங்கள் எல்லாம் வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். சிலதெல்லாம் எப்போவாச்சும் தான் நமக்கு வந்து அம்சமாக அமையும். அந்த மாதிரி அமையும் போது அதை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னாவே போதும், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்காவாசி பிரச்சனைகள் வந்து தீந்துரும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் யாருமே இந்த நாளை வந்து தவற விடாதீங்க. இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் நம்ம சேனலில் இப்போ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் சிலதனுடைய லிங்க்கெல்லாம் வந்து வரும். இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் லோகோ வந்து கிளிக் பண்ணிவிட்டு அதில் வீடியோஸுங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ரீசெண்டாக போட்ட எல்லா வீடியோஸுமே வரும். அதை பார்த்து கூட அதில் ஏதாவது ஒன்று ரெண்டாவது நீங்கள் வந்து செய்யுங்க. ஏன்னா நம்மளுடைய பிரச்சனையை வந்து தீர்க்கக்கூடிய சாவி எதுவாக வேணாலும் இருக்கலாம் இல்லையா? அதனால் ஜஸ்ட்டு வந்து ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே சிம்பிளாக தான் வந்து கொடுத்துருப்பேன். மேலே எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே இருக்காது. செஞ்சு பலனடைங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டியை நீக்கக்கூடிய பரிகாரத்தை குறித்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா கல்லடிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருப்பாங்க. திடீர்னு பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய ஒரு நிலைமை வந்துடும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, அவங்க ஏதாவது ஒரு கடை வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். கடையில் நல்லா வந்து பிஸ்னஸ் ஆகிட்டு இருக்கும். அவங்க அதிகமாக உழைச்சிருப்பாங்க, நல்லா வந்து பிஸ்னஸ் போயிட்டுருக்கும், நல்ல ஒரு லாபமும் வரும். ஆனால் பக்கத்தில் இருக்கவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்களுக்கு என்னப்பா இப்போ தான் கடையை ஆரம்பித்தாங்க, நல்ல லாபம், ஏகப்பட்ட காசு அப்படிம்பாங்க. அதுக்கு நம்ம எந்த அளவுக்கு உழைப்பு போடுறோம், எவ்வளோ பணம் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வந்து பார்க்கவே மாட்டாங்க. இதெல்லாம் அக்கம் பக்கத்தினர் நினைப்பாங்க. அடுத்து சொந்தக்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்னப்பா அவங்களுக்கு என்னப்பான்னுட்டு அவங்க மனசுக்கு தோணுனது எல்லாம் வச்சு வச்சு நம்மளை சொல்லுவாங்க.
அதை வந்து நம்ம ப்ரூஃப் பண்ணவும் முடியாது. எங்களோட வளர்ச்சிக்கு பின்னாடி நாங்கள் இவ்வளோ உழைக்கிறோம், இவ்வளோ விஷயத்தை இழக்கிறோம், சந்தோஷமாக குடும்பத்தோடு ஒரு இடத்துக்கு போக முடியல, வர முடியல அப்படின்ட்டுலாம் அவங்களுக்கெல்லாம் வந்து ப்ரூஃப் பண்ண முடியாது. ஆனால் இப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து அவங்கள திருத்த முடியாது. நம்மளை வந்து அவங்க கெட்ட பார்வையிலேருந்து நம்ம காப்பாற்றிக்கலாம். இன்னும் ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா ஏக்க பார்வை, அதாவது பொறாமை இருக்காது, ஏக்கமாக இருக்கும். அவங்க நல்லா இருக்காங்க, நம்மளுக்கு தான் அந்த மாதிரி அமைய மாட்டேங்குது, அவங்க குழந்தைங்களுக்கு அவங்க பாருங்கள் புதுசாக சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்குறாங்க, சின்னதாக கார் வாங்கி கொடுத்துருக்குறாங்க, நம்ம குழந்தைங்களுக்கு தான் நம்மளால் எதுவும் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்க பெருமூச்சு இருக்கும். அதுவுமே வந்து நமக்கு டேஞ்சர் தான். அது ஏக்க பெருமூச்சாக இருந்தாலும் சரி, பொறாமையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்மளை நாம் வந்து காப்பாற்றிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இது போல் கந்திருஷ்டி, இந்த பொறாமை குணமெல்லாம் நம்மளை தாக்காமல் இருக்கணும்னா நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை நாள்லேயோ அல்லது அமாவாசை நாள்லேயோ திருஷ்டி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி நமக்கு ஞாயிறு அமாவாசை ரெண்டுமே சேர்ந்தே வந்து அமைஞ்சிருக்குது. அப்போ இந்த நாளை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு திருஷ்டி எடுக்கலாமா? அதனால தான் திருஷ்டி பரிகாரம் குறித்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுவும் நீங்கள் ஓடி ஓடி எங்கேயோ போய் தேடி கண்டுபிடிச்சி செய்ய வேண்டிய பரிகாரமெல்லாம் கிடையாது. வீட்டில் இருக்கிற கல்லுப்பை வச்சு இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செஞ்சிடலாம். இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ரூல்ஸுமே கிடையாது. மாலை 6 மணிக்கு மேலே இரவு ஒரு 10 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ இதை நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து தான் செய்யணுமா, நாங்கள் இன்றைக்கி விடுமுறைக்காக அம்மாவுடைய வீட்டுக்கு வந்திருக்கோம், அங்கேருந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். உங்கள் வீட்டிலனா கூட நீங்கள் தான் செய்யணும். அம்மாங்கிறவங்க நம்மளை விட பெரியவங்க இல்லையா, அதனால் அவங்க கையால் இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கிறது இன்னும் வசதி. அம்மாவோ மாமியாரோ யார் நம்மளை விட வயதில் பெரியவங்களோ அவங்கள கூட வச்சுருக்கிறீங்கன்னா அவங்க கையால் வந்து இதை பண்ணிக்கோங்க, இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். சரிங்களா? இப்போ அந்த நேரம் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க, மாலை 6 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு பிளாக் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த கலரில் உங்கள்கிட்ட பேனா இல்லைன்னா ஏதாவது ஐலைனரோ இல்லை கறித்துண்டோ ஏதாவது ஒன்று, மையோ ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா தீக்குச்சியினுடைய அந்த நுனிப்பகுதி பார்த்திங்கன்னா எரிஞ்சு கருப்பாக இருக்கும் இல்லையா, அதை கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இது போல் பரிகாரங்கள் நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே நிறைய வந்து இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சிம்பலை பயன்படுத்தி இந்த பரிகாரம் செய்ய போகிறோம். அதனால் ஏற்கனவே செஞ்சிருந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலனா கூட இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு 100% வந்து கிடைக்கும். இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள். இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஒரு முக்கோணம் மாதிரி போட்டுக்கோங்க. உள்ளே வந்து கண் போன்ற ஒரு பகுதி வந்து போட்டுக்கோங்க. எப்படி கொடுத்துருக்கணும் அப்படியே வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து நீங்கள் போடுங்க. புதுசாக வாங்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. வீட்டில் இருக்கிற கல்லுப்பையே நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். கல்லுப்பு போடுறதுக்கு முன்னாடி நல்லா அழுத்தம் கொடுத்து பிடித்து இதில் வந்துட்டு போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் கடுகு, வீட்டில் கருப்பு கடுகு இருக்குது இல்லையா, அதையே நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அடுத்து நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் ஒரே ஒரு வரமிளகாய், அதாவது ரெட் சில்லி இருக்குது இல்லையா, சிவப்பு மிளகாய், அதை ஒன்றே ஒன்று நீங்கள் போடுங்க. காம்போடு இருக்கிற மிளகாய்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. காம்பு இல்லாதது தான் இருக்குதுன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அந்த மிளகாயை போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மூணே பொருள் தான். என்னென்ன? கல்லுப்பு, கொஞ்சம் கடுகு, அது கூட ஒரே ஒரு வரமிளகாய், இவ்வளவே தான். இப்போ இந்த 3 பொருளையும் இந்த பேப்பரில் வந்து நம்ம போட்டுக்கணும். இப்போ இந்த பேப்பரை வந்து நீங்கள் மடிச்சுக்கோங்க. இந்த பொருட்கள் கீழே விழுகாத மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. இப்போ வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க கையில் இந்த பேப்பரை வந்து மடிச்சது கொடுத்துட்டு நீங்கள் எல்லாரும் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. சுற்றி போடுறவங்க வந்து வெஸ்ட் ஃபேஸிங், அதாவது மேற்கு பார்த்த மாதிரி நின்றுக்கணும். நின்றுட்டு உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் 3 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் 3 முறை, மேலேருந்து கீழே 3 முறை இந்த மாதிரி வந்து சுற்றிட்டு உங்களுடைய தலைமுடியை வந்து பிடிச்சி லைட்டாக வந்து இழுக்க சொல்லுங்கள். இப்படி இழுத்ததுக்கப்புறமா லைட்டாக வந்து அதில் துப்புங்க. அதாவது எச்சி துப்புணுன்ட்டு இல்லை, சும்மா தூ தூ தூன்னு வந்து சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நீங்கள் இப்போலாம் எந்திரிச்சிட்டு உங்களோட கை கால்லாம் வந்து உதறிக்கோங்க. முடிஞ்சால் முகம் கை கால்லாம் கழுவிக்கிறது சிறப்பு. இப்போ அந்த திருஷ்டி எடுத்த அந்த அம்மா இருக்காங்க இல்லையா, நம்மளோட பெரியவங்க, நம்மளுடைய மாமியாரோ அம்மாவோ இல்லை அந்த மாதிரி யாரும் இல்லைன்னா நீங்கள் தான் எடுத்தீங்கன்னா இப்போ நீங்களோ கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு இதே போல் வந்து சுற்றிட்டு உங்களுடைய முடியும் பிடிச்சி இழுத்துட்டு துப்பிட்டு இப்போ இதை வந்துட்டு நீங்கள் தூரமாக தூக்கி எறியணும். கொண்டு போய் எங்கேயாச்சும் ஒன்று நீங்கள் போட்டுருங்க. இல்லை உங்களுக்கு எரிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்குது, இங்கெல்லாம் எரிச்சா எதுவும் நினைக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இடத்துல இருந்தீங்க அப்படின்னா நிறைய பேப்பரை பயன்படுத்தியோ அல்லது கற்பூரம் பயன்படுத்தியோ இந்த உப்பு, மிளகாய், கடுகு இதெல்லாம் வெடிக்கும் அளவுக்கு நீங்கள் சேர்த்து சேர்த்து அதை அப்படியே வந்துட்டு நீங்கள் எரிக்கிறது சிறப்பு. ஏதாவது பழைய இரும்பு சட்டியெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதில் போட்டு கூட இதை எரிச்சிட்டு அப்புறம் கழுவிட்டு நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு எரிப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். முடியாத பட்சத்தில் நீங்கள் அதை கொண்டு போயிட்டு எங்கேயாவது தூரமாக வந்து போட்டுருங்க. திருஷ்டி எடுத்த பிறகு மறக்காமல் முகம் கை காலெல்லாம் வந்து கழுவிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த 3 பொருளுமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதெல்லாம் நம்ம தனித்தனியாக பயன்படுத்தி திருஷ்டி எடுத்தாவே அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த இடத்துல நாம் இந்த மூணையும் வந்து ஒன்றா சேர்த்திருக்கோம். கூடவே பவர்ஃபுல்லான இந்த சிம்பிளையும் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ இதனுடைய சக்தி எப்பேற்பட்டதாக இருக்கும் அப்படின்னு நீங்களே வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் மற்ற பரிகாரமெல்லாம் எதுவும் செய்யலினாலும் கூட அவசியமாக இதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.